நல்லா இருக்கிறீங்களா? என்ன அத்தை போட்டு வேடிக்கை பார்த்துருக்கீங்க? என்ன என்ன வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? அவர் யார் தெரியுமா?
இப்பதாப்பா சிரிப்பே வருது எல்லாத்துக்கும்.
அவர் தாண்டி என் குழந்தை.
எவரு?
இங்க ஒருத்தன் போறான் பத்தியா, டவுசர் போட்டவன்.
என்ன வரப்பா போறாரு?
இவர் யாரு கேளு.
எவரு?
18 தாய்மாய்களே இவன் தான் கடைசி ஆளு.
என்ன
போட்டா என்ன டவுசர் வெடிச்சிரு போல இருக்கு.
பீரங்கி குண்டு மாதிரி இருக்கு.
சும்மா சொல்லக்கூடாதுங்க. எனக்கு தாய்மா மட்டும் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
32 பேர்.
ஐயய்ய,
வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? என்ன சடம் ரெண்டு பேரும் கீழே போட்டு தொங்கி போச்சாக்கா? எனக்கா
இப்ப போன மேடையில் 42 பேரும் சொன்ன.
மாட்டிட்டேன் நிலவுது.
இப்போவா?
இப்ப எனக்கு பாப்போம். சிற்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா. சிற்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா. நீ இன்றிய போதும் நான் இல்லையே, நான் இன்றிய போதும் நீ இல்லை.
ஆ ஏ
என்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி நேந்தி கொடுத்தேன் மீது நீதானம்மா அம்மம்மா ஏதேதோ.
ஓ
ஹலோ
ஹலோ ஹலோ ஹலோ, ஏய் அங்க போகாதடி.
மச்சான், நீ சும்மா கம்மனு நீ யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? அந்த 32 தாய் மாமனும் முதல்ல பிறந்தது இந்த மாமன் தான். நல்லா இருக்கலாமா?
எங்க இது கனவல்ல நிஜம்.
ஐயோ மாமனுக்கு லைட்டா வழுக்க விழுந்துருச்சாடா. மாமா நீங்க நல்லா இருக்கிறீங்களா? என்ன கவட்டை குச்சி தூக்கிட்டு இருக்கிறீங்க?
ஏய் என்னத்த
கவட்டையை வச்சு குத்துவார் போல இருக்குடி. சும்மா சொல்லக்கூடாதுக்கா.
என்ன யாரு
என் மாமங்கெல்லாம் யாருன்னு நினைச்சேன்? எனக்கா என்னென்னமோ பண்ணிருக்காங்க தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
நேரா பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க.
எதுக்குடி?
என்ன ஊங்குற என்ன தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
எதுக்கு கடைக்கு போவாங்க?
எனக்கா காடை கவுதாரி நண்டு மீன்
காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி,
கோழிக்கறி.
கோழி முட்டை.
கோழி மிட்டாய்.
இந்த அவன்கிட்ட கொடு. எதுக்கு வந்திருக்கான் அந்த ஆளு?
அவரு எதுக்கு மாமாங்க?
என்ன
சொல்றி சொல்றி.
எதுக்கு ஒண்ணு வேட்டிக்கிட்ட அவனை கொஞ்சம் நவுத்தி விடு.
ஏ கொஞ்சம் தள்ளு.
அவன்கிட்ட முக்கியமான பாயிண்ட் அப்புறமேட்டு தான் பேசணும்.
அபிநய சுந்தரி சொல்லு.
அபிநய சுந்தரி உன்னை போட்டு எந்திரின்ட்டு இவன் நேரம் எங்கடா போனா அவசியம் பையல, அட போட மானகட்ட பையல, அட போட வெக்கங்கட்ட பையல, உனக்கு எதுக்குடா நீர் கிடப்பு வருது?
ஏ ஏ அதெல்லாம் வெளியே போனேன்.
தெரியாம தான் கேட்கிறேன்.
அடியே நல்லா இருப்பாடி, இன்னைக்கு எதுவும் திட்டாதடி.
என் மாமங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க?
உங்க மாமன் மல்லாக்கப்படுத்து கிடக்கிறார் வந்ததுல இருந்து. அவரை எழுப்பிவிடு.
சும்மா கம்மனு இப்பதான் அந்த சைடு படுத்திருந்தாரு, இப்ப இந்த சைடு ஒரு கழிச்சிருக்கிறாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க. எனக்காக காடை கபுதாரி நண்டு மீன் கோழி கறி கோழி முட்டை ஆட்டுக்கறி ஆட்டு முட்டை.
கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. என்னது அடி அறுவட்டை முண்டை எதுக்கடி?
ஏமாத்தான்
எங்கடி இருக்கு?
இந்த அவருக்கு அவன் கிளம்பிட்டால கொஞ்சம் எந்திரா நீ.
சாப்பிட்டியா?
அதே அப்பா எத்தா தண்டி இன்னும் விழுக்கு விழுக்கு இருக்கு மச்சான்.
நல்லா மெது மெதுன்னு இருந்திருக்குமே. போடா கொட்டையை கடிக்கு.
என்ன அப்படி திட்டுறாங்க ஆளாளுக்கு?
கோழி முட்டை சரி, கோழிக்கறி சரி, ஆட்டுக்கறி சரி. ஆட்டுக்கு எதுக்கு முட்டை?
அதுக்கு இல்லையோ.
ஆட்டுக்கு முட்டை இல்லடி அறுவட்டை.
ஐயோ ரெண்டே ரெண்டு இருக்குன்னு சொன்னாங்க, இன்னும் தொண்டைக்குள்ள அப்படியே இருக்குது மச்சான். வாழைப்பூ பெண்ணாக உருவானதோ. கொஞ்சம் வேகமா எடுக்கிறாரா?
வாழை பூ பெண்ணாக உருவானதோ, வாழைக்கு சுகந்தேடி வருகின்றதோ, நீ இன்றி எப்போதும் நான் இல்லை, நான் இன்றி எப்போதும் நீ இல்லை. உன்னோடு உம்மனாக கண்ணோடு கண்ணாக இதோ வாழாண்டி வாழாண்டி. ஹலோ, நிப்பாட்டுப்பா.
என்னடிங்க கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு என்ன இருக்கு?
மச்சான் கையில மச்சான், வாங்க மச்சான். அப்படி இவர் யாரு நினைச்ச?
ஆடா புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. யாரு
வந்ததுல இருந்து என் பின்னாடியே சுத்துறாரு தெரியுமா?
வா வந்த?
ஏங்க
முடி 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 முடி
ஹாய்,
முடி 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 முடி.
சும்மா நீ சாதாரணமா நினைச்சுக்காத.
நினைக்கல.
எனக்காக என்னென்ன பண்ணிருக்காரு தெரியுமா?
என்ன பண்ணாரு?
கரும்பு காடு, கருவக்காடு, நெல்லு காடு, புல்லு காடு அத்தனை எழுதி வச்சாரு.
நல்ல வேலையா போச்சு.
ஒரே ஒரு வரப்பு தான் பாக்கி. கச்சேரி முடிஞ்ச உடனே கரெக்டா 1:15 கைது போடுவாரு.
அந்த வரப்பை எழுதி வைக்க
பின்னாடி கருவக்காட்டுக்குள்ள வரப்பு இருக்காரு.
அது அந்த முள்ளு குத்த முடியாது.
அதுக்குதான் கையை தூக்கிட்டே இருக்கிறார். பாத்தீங்களா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
குத்துமா குத்தாதா?
குத்துமணி குத்துமணி.
இவங்க மட்டும் கேட்டா நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
அது
உட்கார்ந்து இந்த கும்பல எங்க உனக்கு எல்லாம் டிஃபன் பாக்ஸ் கொடுக்க கூடாதுன்னு அதான் நான் சொல்றது. கரெக்டா டீயை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஏக்கா என்னக்கா கொண்ட ரொம்ப சின்னதா போச்சக்கா? 5 வயசுல 5 வயசுல நாங்க போடாத ஆட்டம் இல்ல, போடாத ஆட்டம் இல்ல.
என்னடி இது?
ஏன்னு கேளு.
என்ன ஆட்டம்?
இவங்க எல்லாம் யார் தெரியுமா?
யாரு?
இங்க இருக்க 52 பேரு அக்கா தங்கச்சிங்க தெரியுமா?
அடியாத்தி
நான் வருவேன் வருவேன்னு காத்துட்டு இருக்காங்க தெரியுங்களா?
52 பேரும் உங்க அக்கா தங்கச்சியா? அதே பெரும்பரத்த குடும்பமா தான் இருக்கு.
மத்தவங்க எல்லாம் அங்க சிறு சிறுவா கரெக்டா குரு குருப்பா கிளம்புனாங்க. ஏன்?
அவங்க எல்லாம்
முக்கியமான சோழி பார்த்தாங்க. உலகத்திலே ரொம்ப சிரமமான வேலை பார்த்ததுனால தான் இப்போ அங்க போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
அது என்ன உலகத்துல சிரமமான வேலை?
உலகத்திலே ரொம்ப சிரமம் தெரியுமா?
என்ன வேலை?
அதான்டா 100 நாள் வேலை.
ஏய், அது இப்ப காலையில எழுந்திரிச்சு பவுடர் அடிச்சு பேரெல்லாம் உள்ள தடவி எல்லாம் பண்ணி போகணும்.
இப்பெல்லாம் அப்படிதான் போய் சொல்றாங்க தெரியுமா?
ஆமா.
முன்னா 10 மணிக்கு வேலைக்கு வந்தா போதும் நாங்க.
ஆமா.
இப்ப 7 மணிக்கு தண்டனை போட்ட மணிக்கு நிக்க சொல்றாங்க தெரியுமா?
போட்டா போட்டா பிடிக்கணும்.
9:45 வேலை.
வேலை.
என்ன மாமி கிளம்பிட்டாரு?
வேலை
மச்சான் கவட்டைய குத்த கிளம்பிட்டீங்க போல இருக்கு. வாங்க மச்சான், அந்த சைடு போவோமா? மெதுவா
மெதுவா மெதுவா
மெதுவா மெதுவா என்ன பண்ண சொல்ற? சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
கம்ப முடிச்சு.
என் மாமன் ஏன் கோவிச்சுட்டு போறா தெரியுமா?
ஏன் கோச்சுட்டு போறாரு?
என் புருஷனை ஒருத்தி 3 வருஷமா வச்சிருக்கான்ல.
அடியா
அந்த சக்கரத்தை கூப்பிட்டு அவகிட்ட தான் பைசா இருக்கு.
அவ எவ வச்சவ? அவ புருஷனை எவ வச்சவ?
அந்த கொண்டக்காரியை கூப்பிட்டு அங்க ஆளை பத்தியா?
எவ அவ?
எல்லாத்துக்கும் மண்டை மேல இருக்கு, இவருக்கு மண்டை மேல ஒரு கொண்டை இருக்கடா.
ஹலோ, உனக்கு என்ன இருக்கோ அது எனக்கு இருக்கும்.
ஆடி போய் மான கட்ட சிரிக்கி, ஆடி போய் வெக்க கட்ட சிரிக்கி, ஆடி போய் சந்துக்குள்ள போனவள, ஆடி போய் பொந்துக்குள்ள போனவள, ஆடி போய் ஒன்னா வேலைக்கு நின்னவள, ஆடி போய் பணியாரத்துக்கு நின்னவள, ஆடி போய் பழமரத்துக்கு நின்னவள, ஆடி போய் கருவாட்டுக்கு நின்னவள, காய்ச்ச மட்டைக்கு நின்னவள.
அடப்பா மாநாடு திருப்பி நீயே கடி திருப்பி நீ பொந்துக்குள்ள போனவள.
பாத்தியாடி மாமி கூட எந்திரிச்சாரி. நான் பேசுற பஸ்ல
இவ்வளவு சீப்பாலாம் போவாதீங்க. இவ்வளவு சீப்பாவா போகுது?
இவ்வளவு சீப்பாவா?
அவ்வளவுதான் சீப்பா.
மரியாதை உனக்கு அவ்வளவுதான். பாத்துக்கோ.
உனக்கு மரியாதை மரியாதை பேசிக்கோ, இல்லைன்னா விளக்கு மாதிரி பிஞ்சு வரும்.
கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ஒண்ணுமே சிக்கிடு சிக்கிடு ஆனச்சா எங்க இதுல போட்டு ஆனச்சு ஒண்ணு தெரியாத பக்கம் ஒரு மணிக்கு போட்டா கிழக்குன்னு தாப்பா.
போனா ஏன் அடிச்சு வித்தார களி வரவழைக்க போனா கத்தார உங்களுக்கு கொத்தார வந்துச்சா?
சாரமிஸ்ர சக்கரத்தி வீடு கோடைன்னு சொன்னானா.
என்னது
சாரமிஸ்ர சக்கரத்தி வீதி கோடைன்னு சொன்னாங்க.
4 3 7 கதையை கொஞ்சம் கேளு.
4 3 7
இந்த கதையை கொஞ்சம் கேளு.
அடி அறிவட்டோட அந்த அடி அறிவட்டோட அடி அந்த ஐயா வேற சுப்பு, அவர் ஐசா வாங்கி சப்பு.
என்ன சொல்லு? பூவில மங்கையா பொங்கோடியா, போன இடமெல்லாம் செருப்படியா.
6 நாள் வந்து நீ தேக்குட்டு கூட பட்டாணி புழக்கு.
மணப்பாறை முருகன் உன்னை தூக்கி போட்டு நொறுக்கு நாங்க.
தஞ்சாவூர் வழக்கம் கதையை கொஞ்சம் கேட்க நினைக்கலாம்.
நீ வந்து கேளு.
பட்டுக்கோட்டையில் கோப்பை புட்டு விக்கையில, பட்டுக்கோட்டையில் கோப்பை புட்டு விக்கையில நானும் இல்லாத
ஓ ஏய் இருங்க, என்ன இவ்வளவு சைடு வாங்குது?
சைடு ஓவரா வாங்க வாங்க மச்சான், அப்பதான் வந்தீங்களா?
ஓ ஊர் எந்த ஊரு? ஏய் ஓ ஊர் எந்த ஊருடி?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூரா? போடவா? தஞ்சாவூர்ல கோத்தா தயிர் விற்கையில, தஞ்சாவூர்ல கோத்தா தயிர் விற்கையில, நானும் இல்லாட்டி கோத்தா நாரி பாபா, கோத்தா வீட்டு பாபா, கோத்தா சந்தன பாபா, கோத்தா பொந்தன பாபா, உன் குடும்பமே தவுளுக்கார பிடிச்சி ஓடியே போயிடும். பாத்துக்கோ.
என்ன என்ன சொன்ன?
அடே
என்ன இவ்வளவு பேச்சு பேசுறாவ?
அடே ரெண்டு பேரும் அடங்காத பொம்பளையா?
நீ என்ன என்ன கிழிச்சு?
உனக்கு மரியாதை
உனக்கு பாவாடை வந்து பிள்ளை முண்ட
எங்க என் தாய்மாமே ஒரு 100 ரூபாய்க்கு பாவாடை வாங்கி கொடுக்காத அவரு.
அவ நீ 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 தூக்கினதுக்குள்ள அவரு கிளம்பி போயிட்டாரு.
அவரோட அன்றாட வாங்கி போட்டுருக்க.
தானன்ன தானன்ன தானன்னா தானன்ன தானன்ன தானன்னா.
ஓ
ஆஹா,
பாத்தீங்களா?
என்ன என்ன கேட்கணும்?
இந்த ஊர் மச்சாண்டெல்லாம் கேட்டு பாரு, இந்த ஊர்லயே நான் தான் அடக்குறேன் நம்புறோம் தெரியுமா?
என்ன சொல்ற?
என்ன அடக்குது?
அடக்கத்திலையா? எப்படி இருக்கும் அடக்கம்?
இதுக்கு பேர் தான் அடக்கம்.
ஏய்
அடக்கம்.
1.75 மலம் இருக்கு.
அந்த டேப் ரோல் எடுத்துட்டு வாங்க.
1.75 அளந்தாச்சு.
சரி, அடக்கத்தை காமிச்சிட்ட.
இதுக்கு பேர் தான் அடக்கம்.
ஒடுக்கம்.
அப்புறம் அந்த ஒடுக்கம்னா என்ன?
இதுக்கு பேர் தான்.
அண்ணே அண்ணே கொடுத்துருண்ணே. கீழே போட்டியா?
எப்பா
ஏய் நான் வரும்போது உன்ட்ட என்ன கேட்டேன்?
கல்பனை கேட்ட உள்ள வச்சிருந்த நேரம் ஆடியோக்காரர் மாமா கிட்ட போய் தேடி கொடுங்க.
எங்கடி அது? அண்ணே கொடுங்கண்ணே.
அவரு இப்பதான் கடுக்கு புடுக்குன்னு சாப்பிடுறாங்க. சரி சரி இருக்கட்டும்.
சரி, நாங்கெல்லாம் ஆடணும், அவங்க எல்லாரும் பாடினாங்க.
இவ்வளவு நேரம் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம், பாட போறியா?
நானும் ரெண்டு பாட்டு பாடவா? என்ன அப்படி கேட்டுவிட்ட?
பாடுவியா?
அருமையா பாடுவல்ல.
எங்க பாடிய காட்டு.
இது
ஏய்
நம்ம யார் கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
யார் கச்சேரி வந்திருக்கா?
நம்ம சீதா மாமா கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
சீதா மாமா கச்சேரியா?
அப்படின்னா எப்படி பாடணும்?
எப்படி பாடணும்?
பயபக்தியோட பாடணும்.
பயபக்தியோட.
சாமி பாட்டு.
ம், சாமி பாட்டு.
கண்ண மூடு, கண்ண மூடு, கையை தூக்கணும். வாங்க சார், கையை தூக்கணும்.
நான் வரேன்.
படார கும்பிடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல கும்பிடுங்க. சாமி பாட்டு பாட போறேன்.
வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
கல்லாக்குள்ளா முண்டே.
மாமா, இது முருகன் பாட்டா இல்ல விநாயகர் பாட்டா
என்னடா இது என்ன?
ஏங்க ஐயோ மலையாளத்துல பாடியிருக்காங்க, பாடிக்கிட்டு கேட்டு பாருங்க.
இல்ல மாரியம்மா பாட்டா? இப்படி என்ன சொல்றீங்க?
அது என்ன?
இப்படி இப்படி ஒரு பாட்டு இருக்கா?
மலையாளத்துல பாடிருக்காங்க.
எங்க மறுபடியும் பாடு.
ஏய் நல்ல பாட்டா பாடுறீ.
குலா குலா குண்டே
ஏய் திட்டி போடுவேன் அசிங்கமா.
சுந்தர வடிவேலனே வடிவேலவா ஏழு மயிலேறி பாப்பா.
வா
சுந்தர வடிவேலனே வடிவேலவா ஏழு மயிலேறி பாப்பா பாப்பா.
ஆஹா, அருமையான பாட்டு.
ஆனா எனக்கு இந்த பாட்டெல்லாம் பிடிக்காது தெரியுமா?
பிடிக்காது உனக்கு பிடிக்காது.
எப்பவுமே சின்ன குழந்தை இருக்காருல்ல, அவருக்காகவே பாட்டு வச்சிருக்காங்க.
ஆமா, அவர் யாரு?
அருமையான பாட்டு. அவங்க எல்லாம் என் குழந்தைங்க.
இவங்களாமா ஆத்தாடி.
ஏன்
தங்க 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 பட்டர்ஃப்ளை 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 தங்க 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 தங்க.
அவன் நீ பாட்ட அவன் மண்டையை சொல்லிக்கிறான்.
ஏய் வேற பாட்டு இருக்கு தெரியுமா?
ஐயா, அந்த பாட்டு நீ கேட்ட, அந்த பாட்டு கேட்டதுல ஏன் ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மாமியாருக்கு வாய் கொழுப்பு மைக்க முடி மாமியார சிறப்பு அழகி.
வேற
என்ன போய் விழுந்து விழுந்து அடிக்கிறானே இந்த பாட்டுக்கு.
இப்ப நமக்கு தான் அடி விழுக போகுது.
அருமையான அருமையான பாட்டா இருக்கு.
மாமியார் அவனுக்கு பிடிக்காதோ? ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமியாருக்கு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு வாய் கொழுப்பு மைக்க முடி மாமியார சிறப்பு.
பாவம் அவன்.
யாரு யாருக்கு அடிக்கிறது?
இந்த பாட்டு வேணாங்கிறியா?
வேண்டாம்.
வேணாம் வேணாம், இதெல்லாம் இதெல்லாம் இருக்கலாம். அருமையான பாட்டு இருக்கு.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி, எனக்கு ஒரு பாட்டா?
அதனாலதான் மெனக்கிட்டு ஒரு பாட்டு.
என்ன பாட்டு அது?
சூப்பர் பாட்டு.
சூப்பர் பாட்டு,
என்ன பாட்டு?
மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே,
சூப்பர் சூப்பர்.
மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே, மாமனுக்கு பொறுக்கலையா?
யாரா முறைய பாரு, முறைய பாட்டாது.
இந்தாடி
அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இல்ல.
ஏங்க மாத்தி பாடிட்டனா?
மாமே மகன் பிடிக்கல.
காலையில பல்லு விளக்குனியா, நாக்கு வலிச்சியா?
இல்ல வலிக்கல, நாக்கு சுருக்கு.
அப்புறம் அது மாமே மாவே பிடிக்கலையா?
கரெக்டா தானே சொன்னேன்.
நான் எங்க மறுபடியும் பாடு.
எப்படி பாடணும்?
எப்படி பாடு சொல்லி பாடு.
மாமனுக்கு கொடுக்கலையா
ஏய் மாமே மாவே பிடிக்கலையா?
சொல்லுவீங்கன்னு தெரிந்தாண்டி நான் பாடுறதே விட்டுட்டு தெரியுமா?
ஏன்
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
கேட்காத பாட்டு.
நானும் நாயனக்காரன் நைட்டு 3 மணி இருக்கும்.
அந்த
தொண்டியில போய் ரூம் போட்டோம் தெரியுமா? எங்க மச்சான்?
கண்ணா
வண்டி ஐயோ
ஏங்க நல்லா இருக்கிறீங்களா? என்ன சொன்னோடனே வாயில வச்சுட்டீங்க. ஐயோ நாயனக்காரர் என்ன அபூர்வ போல இருக்கிறீ. ஏன் மச்சான் வாசிக்க
தருமபுடி உன்னை பார்த்தா
பாத்தியா பீங்கிறாரு. அதையுமா வாசிப்பீங்க? ஐயோ காத்து போதடி.
அது எப்படி உன் பேரை சொன்னோன்னு வாயில வைக்கிறார்.
ஆஹா, வேற சொன்னோன்னே எங்க தவிர மச்சான் நல்லா இருக்கிறீங்களா? கொட்டாங்கச்சி உங்களுக்கு
போகாது.
தாக்கு தக்கரி, போக்கு தக்கரி, நாக்கு தக்கரி, தோக்கு தக்கரி. நீனும் வேலையை காட்டுற.
எப்படி
மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன? தகதி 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 தகுச்சுனு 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 தா நுக்கு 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 நுக்கு. என்னடா அறந்தாங்கில இருந்து எதை சொன்னாலும் வாசிக்கிறாவன்.
நீ என்ன சொன்னாலும் வாசிப்பாங்க.
நுக்கு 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 நக்கு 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 புழு புழு வாசிக்கிறான்.
ஏய், இந்த மாதிரி பாட்டு கிடையாது, இந்த மாதிரி துதியும் கிடையாது.
என்னடா நீ பாட வாசது வாசி பாருங்க, ஒரு சுதி பிடிக்கிறான். இப்போ பாட போறேன்.
அப்படிங்க பாடுங்க.
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
Ready ready 1 2 3. என்னடா அவருக்கு சாமி இருந்துச்சு நான் பாடுறதுல?
அவர் ஆயிட்டாரு.
என்ன நானும் என்ன எப்பாவது வார்த்தை வரும் காதுல விழுகும்னு பார்த்தாக்க மண்டையில மூளை இருக்கா இல்ல?
நீ என்ன நின்று வேடிக்கை பண்ணிட்டு இருந்த? ஒரு சத்தத்தையுமே காணாம என்னது அமைதியா கிடக்கு?
ஏங்க பாடினது கேட்கல?
அறுபட்டவன் ஒரு இதுவும் கேட்கல,
கேட்கவே இல்லையே.
சத்தியமா?
சத்தியமா கேட்கல.
அவருக்கு ஒரு இதுவும் கேட்கலையா?
சிங்கப்பூர்ல பாடுறது எப்படி எங்க கேட்கலாம்?
சத்தியா சிங்கப்பூர்ல பாடினதா?
சிங்கப்பூர்ல பாடல.
அப்ப அங்க பாடுனா
மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா, மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா மரணம் கூட அதுக்கு இல்ல. காதலில தோத்து புட்டா காலத்துக்கும் உருக்கும் புள்ள. காதோர ராகம் போல காதலனி தூவு புள்ள. சேதார இல்லாமத்தான் வாழ வைப்பே வாடி மெல்ல. உயிரே நான் உனக்காக உயிர் வாழுறேன், என் உறவே நான் உனக்காக உயிர் போக்குவே, உயிர் போக்குவே. காண கருங்கோயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. காண கருங்கோயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. பறக்குது மனசுக்குள்ள பச்சை கிளி நீ நுழைஞ்ச, பம்பரமா சுத்துற நீ எடி புள்ள நீ காண கருங்கோயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. மனசு ரெண்டு சேர்ந்து போட்டா மரணம் கூட அதுக்கு இல்லை. காதலில தோத்து போட்டா மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா மரணம் கூட அதுக்கு இல்லை. அதனில தோத்து புட்டா காலத்துக்கும் உருக்கும் உள்ள. அதோர ராகம் போட கடலினி தூவு உள்ள. சேதார இல்லாமத்தான் படவ வாடி காதோர ராகம் போட கடலினி தூவு உள்ள. சேதார இல்லாமத்தான் படவ வாடி வல்ல. எமோ காத்தே அடி நீதானடி, இனி நீ இன்றி என்பார் சுகமேதடி சுகமேதடி. ஆனே கருங்குயிலே கனகமல்லிய பாரு, உங்கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயிடுச்சுதான். காதலில உயிர்கள் இல்ல கண்மணியே உலகத்துல, கடவுள காதலித்த கதை இருக்கு பூமியிலே. காதலில உயிர்கள் இல்ல கண்மணியே உலகத்துல, கடவுள காதலித்த கதை இருக்கு பூமியில. ஆகாய நிலா போல சென்று நம்ம வாழ்வு உள்ள, அறநொடி உன்ன பிரியா வர ஒண்ணு வேணும் உள்ள. ஆகாய நிலா போல சென்று நம்ம வாழ்வு உள்ள, அறநொடி உன்ன பிரியா வர ஒண்ணு வேணும் உள்ள. என் மூச்சு காத்தே அடி நீதானடி, அடி நீ இன்றி என்றால் சுகமேதடி சுகமேதடி. காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே, காட்டு புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிற்காதே. காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே, காட்டு புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிற்காதே. கட்ட பொம்மை பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, கட்ட பொம்மை பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
ஓடுதடி அழகை மூடுதடி அன்பே உன் சேலை, நீ முன்ன நடக்கையிலே இருக்குதடி பின்னே வருகால குத்தி கிழிக்கிறியே உன் கத்தி விழி பார்வையாலே.
யார் நீ பாடுற வாயை பத்திக்கிட்டு சொந்தமா சுருத்தா கால் ஒண்ணு அரசாட்டம்னா சேல் ஒண்ணு சுமக்கட்டோம்னா அவனா இவனா ஆத்திரமா அவன் வீட்டு
மூஞ்சிய பேத்து போடுவேன், அதெல்லாம் சொல்லாத.
மூத்த மருமகனான்னு கேட்க வந்தேப்பா.
ஆமா ஆமா, உன் மகளை எனக்கு பரவாயில்ல பரவாயில்ல, கூப்பிடுறா அவளை.
திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நான் அம்மிக்கல்லே அதுக்கல்லே ஆத்தோரம் பக்கலே ஐயா மாறி துவச்சு பாரு அசையாத கண்களே.
மல்லிகை ரோசா வச்சு முடிக்குள்ள மறந்தவளே.
நாளைக்கு குளிக்க வெடிக்க வர்றோம் தங்க தேரடா. நகர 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 நகரடா. நாளைக்கு குளிக்க வெடிக்கோ தங்க தேரடா. திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
சிரிக்காத செப்பு சிலையே, உன் சிரிப்புக்கு என்ன விலையே? அடி சிரிக்காத கொஞ்சம் சிரிக்காத செப்பு சிலையே, உன் சிரிப்புக்கு என்ன விலையே? உன் தங்கமுகம் தளதளக்குதடி, உடம்பு தக்காளி போல மினுமினுக்குதடி.
வேலையிலா உங்க குடி, போதையிலா புள்ள குடி, தோசையிலா காரக்குடி, ஆசையிலா என்ன புடி, சோகத்துக்கு அனுப்புறணும் மோகத்துக்கு அனுப்புறேன், புத்திக்கலாம் அந்த நந்தனம் பேசிக்கலாம். நகர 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 நகரடா. நாளைக்கு குளிக்க குடிக்க வர்றோம் தங்க தேரடா. ஏ நகர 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 நகரடா. நாளைக்கு குளிக்க எனக்கு தங்க தேரடா. திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்ட கொஞ்சம் பேச கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. வேணும் காஞ்சி பட்டணம் உரசி பாரு தங்க கட்டினா வணக்கம் வணக்கம் மதுரை மல்லி வாங்கித்தான் மஞ்ச தாலி மேல தலை சிறத்தான்.
உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கி, அடி நாடு வந்த சிரிக்கி, உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கி, அடி மறைஞ்சு போனா போல இருக்கா பெருசு, உன்னை விற்க போற கீத்துக்கு தாரசு.
கட்டாயமா என்னங்க வரும்?
கட்டாயமா என்ன வரும்?
என்ன வரும்?
என்ன வரும்?
எனக்கு மறந்துருச்சு.
மூடு வரும்.
தகப்பா கட்டாயமா மட்டும் வர்ற முட்டாளு கோபம் வர நகர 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 நகரடா. நாளைக்கு குளிக்க மினிக்கு வர்றோம் தங்க தேரடா. ஏ நகர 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 நகரடா. நாளைக்கு குளிக்க மினிக்கு தங்க அது சரி.